சரவணம்பட்டி குலாலர் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா. சரவணம்பட்டி குலாலர் சங்கம் சார்பில் ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழா, கல்வி பரிசளிப்பு விழா மற்றும் பொங்கல் விழா இளங்கோ நகரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சரவணம்பட்டி குலாலர் சங்க தலைவர் ஏ கருப்பண்ணன், செயலாளர் ஆசைக்குமார், பொருளாளர் சி நடராஜ், மகளிரணி தலைவர் பட்டீஸ்வரி, செயலாளர் துளசிமணி, பொருளாளர் கவிதா, இளைஞரணி தலைவர் வசந்தகுமார், செயலாளர் ஜி பன்னீர்செல்வம், பொருளாளர் ஜி ஜெகதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உரியடித்தல், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், லெமன் ஸ்பூன் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து சரவணம்பட்டி குலாலர் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அடுத்த ஆண்டாவது தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் மேம்பட மண்பானை மற்றும் மண்பானை அடுப்பினை ஒவ்வொரு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடுமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் குலாலர் சங்க கோவை மாவட்ட தலைவர் எம் ராஜகோபால், செயலாளர் முல்லை ஜி பழனிசாமி, பொருளாளர் ஏ சண்முகசுந்தரம், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் பிரேமா ஆறுமுகவேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சுரேந்திரன், மாநில இணை செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் பெண்கள், குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அனைத்து சரவணம்பட்டி குலாளர் மன்றத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினருக்கும் நமது ஒன்பதாவது ஆண்டு விழாவிற்கான விழாவிற்கு சிறப்பாக வந்திருந்தமைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பின்னர் மாவட்ட மன்றத்தில் இருந்த தலைவர், செயலாளர், மகளிரணி அமைப்பாளர்கள், மகளிர் மகளிரணி செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவானது காலை எட்டு மணி முதல் ஆரம்பித்து மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொங்கல் விழாவானது ஆண்டுதோறும் வருட வருடம் இது மூன்றாவது ஆண்டு விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்பதாவது எஸ்கேஎம்என் ஆண்டு விழா, பொங்கல் விழா மூன்றாம் ஆண்டு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் நிறைய விளையாட்டுப் போட்டிகள், கயிறிழுத்தல், உரியடித்தல் மற்றும் எல்லா விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இந்த ஆண்டாவது தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் உயர்வதற்காக மண்ணுக்கும் மண் எடுக்கும் இடங்களில் எல்லாமே மண் எடுப்பதற்கு நிபந்தனையின்றி ஒரு ஜியோ போட்டு அதை வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி கார்த்திகை விழாவில் எல்லா குலாளர் சொந்தங்களுக்கும் ரேஷன் கடைகளில் பத்து விளக்காவது கொடுத்தால் மண்பாண்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உயரும். பொங்கல் பரிசாக பானை அடுப்புகளை கொடுத்து மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் உயர தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பட்டி குலாளர் மன்றம் ஒன்பதாவது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதலில் பொங்கல் பானை வைத்து பொங்கல் இட்டு அப்புறம் முளைப்பாரி நாங்கள் போட்டோம். அது விநாயகர் கோயிலிருந்து ஆடல் பாடலுடன் வாத்திய இசையுடன் கொண்டு வந்து பொங்கல் பானை வைத்து சாமி வழிபாடு செஞ்சு கும்மி பெண்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடித்தோம். சிறப்பாக விளையாட்டு போட்டிகள் நடந்தது. உறியடித்தல், லக்கி கார்னர் எல்லாமே நடந்தது.
ஒன்பதாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த கோவை மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மகளிர் அணி அமைப்பாளர், குலாளர் சொந்தங்கள் அனைவருக்கும், உறுப்பினர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சவுண்டா பேசு.
சரவணம்பட்டி குலாளர் சங்கத்தினுடைய எஸ்கேஎம் மன்றம் ஒன்பதாவது ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக ந- நடைபெற்று மாநில மற்றும் மாவட்ட அஹ், த- நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த சங்கங்களை மகிழ்ச்சித்தார்கள். அதே போல அஹ், விளையாட்டுப் போட்டிகள் அஹ், மற்றும் அஹ், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த ஒன்பதாவது நா- ஆண்டு மட்டுமல்ல, இன்னும் பல ஆண்டுகள் எஸ்கேஎம் பல விழாக்களை காண வேண்டும் என்பது அஹ், எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை.
நமது கோவை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற எஸ்கேஎம் மன்றம் ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் கல்வி பரிசளிப்பு விழா, விளையாட்டு போட்டி விழா, பொங்கல் விழா ஆகிய முப்பெரும் விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது. அதையும் மாவட்ட சார்பாக அழைத்து மாவட்டத்தை நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் சிறப்பு செய்து அவங்களோட மாவ கிளை மன்றத்தினுடைய கோரிக்கைகளை மாநில மன்றத்துக்கும் மாவட்ட மன்றத்துக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நீ நீண்ட நாள் கோரிக்கைகளாக நமது மண்பாண்டம் தொழிலும் செய்பவர்களுக்கு எந்த ஒரு நிபந்தனை பலமுறை போராடியும் கூட இன்னும் எந்த முறை எந்த ஒரு ஜியோவும் கூட எங்களுக்கு நிறைவேற்றி பண்ணல. அதனால் மறுபடியும் நான் எங்களுடைய போராட்டம் தொடரும். அதனால் எஸ்கே மன்றம் மென்மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து மீண்டும் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று எங்கள் கோவை மாவட்ட குலாலத்தின் குலாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.